அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபில் மாஜிதீன் அஜ்மஈன். ما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعا الرجل امرأته إلى فراشه فأبت فبات غضبان عليها لعنته الملائكة حتى تصبح. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதர்களை படைத்து அவர்கள் வாழ்வதற்கான உரிமையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். இன்று உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. ஒருவருக்கொருவர், ஒருவர் பிறர் மற்றவருடைய உரிமையை பறிக்கக்கூடிய நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மிக முக்கியமாக உறவினர்கள் உறவினர்கள் தம்முடைய உறவினர்களுடைய உரிமைகளை மதிப்பதில்லை, கொடுப்பதில்லை, உரிய முறையில் அந்த உரிமைகளை கொடுப்பதில்லை. கணவன் தன்னுடைய மனைவியின் உரிமைகளை சரியான முறையில் பேணுவது கிடையாது, கொடுப்பது கிடையாது. அதே போல மனைவி தன்னுடைய கணவனின் உரிமைகளை பேணுவது கிடையாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு உரிமைனா என்னன்னு தெரியல. கணவனுடைய உரிமை என்ன அப்படின்னு சொல்லி மனைவிக்கு தெரியல, மனைவியுடைய உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லி கணவனுக்கு தெரியல. அதே போல எல்லாருமே எல்லா தளங்களிலும் இந்த உரிமை மீறல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய உரிமை என்ன அப்படிங்கிறது தந்தைக்கு தெரியணும். தந்தையுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவருக்கான உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு தெரியணும். எதுவுமே இன்று தெரியவில்லை. எல்லாமே விதி மீறல்களாக, அதாவது உரிமை மீறல்களாக இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். கடைசியாக ஆட்சியாளர்கள் உட்பட ஆட்சியாளர்கள் தம்முடைய மக்களின் மக்களின் உரிமைகள் என்ன அப்படிங்கிறத அதாவது உரிமை மீறி கொண்டிருக்கிறார்கள். உரிமையெல்லாம் என்னன்னு தெரியும், ஆனால் மக்களுடைய உரிமைகளை சரியான முறையில் கொடுப்பதில்லை, அதை அவர்கள் மீறுகின்றார்கள். இப்படி எல்லா தளங்களிலும் ஒருவர் மற்றவருடைய உரிமைகளை மதிக்காமல் கொடுக்காமல் எல்லை மீறுகின்றார்கள், வரம்பு மீறுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் இன்று பல்வேறு இடங்களிலே பல்வேறு விதமான குழப்பங்கள் நடக்கின்றன. கடைசியில் அந்த ஆட்சியாளர்களே ஓடிவிடும் நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகின்றார்கள். மக்கள் வந்து எவ்வளவுதான் தாங்குவாங்க, கடைசியில அந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்சியாளர்களை துரத்துகின்ற அவலத்தை நாம் பார்க்கிறோம். பல்வேறு நாடுகளிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது, நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. ஆ கணித்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று ஒரு உண்மையை பேசினால் அல்லது ஒரு உரிமைக்காக போராடினால் அல்லது ஒரு விதமான குற்றம் நடக்கக்கூடியதை கண்டித்தால் அவனையே இல்லாமல் ஆக்கிறார். அப்போ வாழக்கூடிய உரிமையை மறுக்கக்கூடிய நிலை என்று உருவாகி இருக்கின்றது. அதனால்தான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றான், மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸ் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ் ஜமீஆ. ஒருவன் இந்த உலகத்தில் எந்த யாரையும் கொலை செய்யாமலும் பூமியில குழப்பம் செய்யாமலும் வாழ்கின்றான். அத்தகைய ஒருவனை ஒருவன் கொலை செய்துவிட்டால் அவன் மக்கள் அனைவரையும் கொலை செய்தவனை போன்றவனாகும். அப்ப அந்த வகையில தான் இஸ்லாமிய பார்வையின் அடிப்படையில், இஸ்லாமியின் பார்வையில் காபில் ஹாபிலை கொன்றதன் காரணமாக யாரெல்லாம் இந்த பூமியிலே குழப்பம் செய்ய, அதாவது கொலை செய்கின்றார்களோ அவர்கள் அவர்களுடைய ஒரு பங்கு அந்த தீமை அந்த காபிலுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அவர்தான் இந்த உலகத்துல முதன் முதலாக கொலையை உண்டு பண்ணியது, கொலை செய்தது. அதன் காரணமாக ஒவ்வொருவர் கொலை செய்கின்ற போதும் அதனுடைய தீமை தீமையின் ஒரு பங்கு அவருக்கு போயிடுச்சு. அவன் ஒருவனை கொலை செய்தால் உலக மக்கள் அனைவரையும் கொலை செய்தவர் போன்றவர் ஆவார். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் எவ்வளவு பேரை கொலை செய்து கொண்டிருக்கிறார், எவ்வளவு கொலை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அரசியல் கொலை நடக்கின்றது, குடும்ப கொலை நடக்கின்றது, ஆணவ கொலை நடக்கின்றது, கருணை கொலை நடக்கின்றது. இப்படி பல்வேறு கொலையிலையும் பல்வேறு வகைகள், பல்வேறு பெயர்கள், இப்படி பல்வேறு விதமாக, அதாவது மனிதன் வாழ்வதற்கு உரிமை பெற்றவன், வாழ்வதற்கு உரிமை உடையவன், அவனை வாழ விடாமல் அழிக்கக்கூடிய வேலையை இன்று மக்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இது ஒரு விதமான உரிமை மீறல். வாழ்வதற்கான உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது, அதை மீறக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போல குடும்ப விவகாரம் என்று எடுத்துக்கொண்டால், இன்று குடும்ப கோர்ட் இருக்குதே, அங்கதான் வந்து அதிகமான வழக்குகள். நிறைய பேர் வந்து தலாக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அங்க போய் நிற்கிறது. அதே போல அவன் தலாக்கை விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அங்க சில பெண்கள் அங்க நிற்கிறாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் பல்வேறு பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை தான் அதிகமா இருக்கு. அப்ப கணவனுடைய உரிமை என்ன அப்படின்னு மனைவிக்கு தெரியல, மனைவியுடைய உரிமை என்ன அப்படின்னு கணவனுக்கு தெரியல. அதனால பல்வேறு குழப்பங்கள், உரிமை மீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். கணவனுடைய உரிமையை மனை மனைவி வந்து பறிக்கிறான். அது என்ன அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்ம பார்க்கின்ற போது, இன்றைக்கு கணவனுடைய தேவையை நிறைவேற்றுவது ஒரு பெண்ணுடைய கடமை, அதாவது அந்த மனைவியின் கடமை. அப்ப அந்த மனைவி மன தன்னுடைய கணவன் தன்னுடைய தேவைக்காக அழைக்கின்ற போது அவள் மறுத்து விடுகின்றாள். அதுக்கு வந்து ஷரியத்து ரீதியான காரணம் இருந்தால் அது தவறில்லை. அது அல்லாமலே அது அல்லாமலே அவள் மறுக்கின்றாள், உடன்பட மறுக்கின்றாள் அப்படின்னு சொன்னா அவள் மீது வானவர்கள் அவளை சபிக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார். இப்ப இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தையை சொன்னதற்கான காரணம் என்ன? ஒரு ஆண்மகன் தன்னுடைய தேவையை, உடல் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தன்னுடைய மனைவியிடம்தான் செல்ல முடியும். அப்ப அந்த மனைவி மறுத்து விடுகின்ற போது அவன் அதை தாண்டி விபச்சாரம் செய்வதற்கான ஒரு வழி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்திற்கு தள்ளக்கூடியவள் யார்? மனைவி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகைய எச்சரிக்கை வார்த்தையை சொல்லுகின்றார். இதா தார் ரஜுல் இம்ராத்தஹு இலா ஃபிராஷிஹி ஃபஅபத் ஃபபாத்த கதுபான் அலைஹா லஅனத்துல் மலாயிகா ஹத்தா துஸ்பிஹ. இரவு நேரத்துல கணவன் தன்னுடைய தேவைக்காக மனைவியை அழைக்கின்றான், அவள் வர மறுத்து விடுகின்றாள். அவன் மீது கோபத்தோடு அவன் தூங்கி விடுகிறான். அவன் மீது கோபத்தோடு அவன் தூங்கி விடுகிறான். தூங்கி விடுகின்ற போது இரவு, அதாவது காலை விடுகின்ற வரை மலக்குகள் அவளை சபித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக இது மன கணவனுடைய உரிமையை மறுக்கக்கூடிய பெண்ணை நாம் பார்க்கின்றோம். அதுபோல பல்வேறு உரிமைகள் கணவனுக்கு இருக்கின்றன. அதே போல மனைவியினுடைய உரிமைகள் சில இருக்கின்றன, அவற்றை நாம் பார்க்கின்றோம். மனைவியுடைய உரிமைகளை இன்றைய கணவர்கள், அதாவது அவங்களுக்கும் சரியான முறையில தெரியல, கண அதாவது மனைவிக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கின்றன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்ப மனைவியின் உரிமையை பறிக்கக்கூடிய ஆண்களும் இருக்கின்றார்கள். அப்ப அத்தகைய சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற போது ஒரு ஒரு ஆண்மகன் இரண்டு பெண்களை திருமணம் செய்திருந்தால் அந்த இருவருக்கும் சமமான முறையில ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும், அதே போல தங்கக்கூடிய இடம் கொடுக்க வேண்டும். இது அவனுடைய கடமை.
அதே நேரத்துல நபி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், நீங்க எவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் இடையில அன்பு காட்ட வேண்டும், சமமா அன்பு காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைத்தாலும் அது சாத்தியம் இல்லை, முடியாது. என்று சொன்னா மனது யார் வந்து அதிகமா தனக்கு சாதகமா நடக்கிறாங்களோ அவங்க மேலதான் மஹப்பத்து வரும். நம்ம மேல கோவப்படுறவங்க மேல மஹப்பத்து வருமா? அப்ப இந்த மஹப்பத்து என்றது அது தனி. அதே நேரத்தில் அது அல்லாத மற்ற விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஜீவனாம்சம் அப்படிங்கிறது அதை சரியான முறையில் அந்த வாழ்வாதாரத்துக்கான தேவையை இரண்டு மனைவியாக இருந்தால் இரண்டு மனைவிக்கும் சமமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். அப்ப இந்த நேரத்துல அல்லாஹ் ஒரு விஷயத்தை கண்டிக்கிறான். ரெண்டு மனைவி இருக்கின்ற போது ஒரு மனைவியை மட்டும் கவனிச்சுட்டு இன்னொரு மனைவியை நீங்கள் தொங்கலில் விட்டுவிடக்கூடாது. கல் அல்லக்கா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடும். அதாவது ரெண்டும் கெட்டா நிலையில அவளை விட்டுறக்கூடாது அப்படின்னு. பலா தமிழு குல்லல் மைலி ததருகா கல் அல்லக்கா, அவளை ஒரு பக்கம் மட்டும் ஒரு மனைவி பக்கம் சாய்ந்து இன்னொரு மனைவியை கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது என்று சொல்கிறார். இது ஒரு, அதாவது இரண்டு மனைவி உள்ளவனுக்கு தான் இந்த சட்டம். அதை பத்தி நம்ம பேச தேவையில்லை, அதிகமா அந்த சட்டம் நமக்கு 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 மத்தியில அது கிடையாது. ஆனா ஒரு மனைவியை கட்டியிருக்கான், ஒரு பெண்ணை க திருமணம் முடிச்சிருக்கான், அவனோடு சரியான முறையில வாழாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா உடல் ரீதியான காரணம் இருக்குது. அவனுக்கு சரியான முறையில தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து வாழ முடியவில்லை, தன்னுடைய ஆண்மை சரியான முறையில இல்லை, அதன் காரணமாக அவளோடு சேர்ந்து வாழ முடியல. சரி, இப்படிப்பட்டவன் என்ன செய்யணும்? எனக்கு வந்து சரியான முறையில வாழ முடியல, நீ உனக்கு தலா கொடுத்துட்ற, நீ இன்னொரு கணவனை முடிச்சுக்கிட்டு நல்ல நல்ல விதமா வாழுன்னு சொல்லி விட்டுட்டா நல்லது. அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆனா அவன் தானும் வாழ்றதில்லை, அவளை வாழவும் விடுறதில்லை, மற்றவனோட வாழவும் விடுறதில்லை, அப்படியே அவனே வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இது மிகப்பெரிய பிரச்சனை. இன்று பல இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குது. அதற்காக கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய நிலை இருக்கிறது. காசி சாப்பிட்ட பல்வேறு வழக்குகள் இது சம்பந்தமா வருது. அப்ப மனிதன் அவன் நல்ல முறையில தன்னுடைய மனைவியோடு வாழ முடியல, அவன் என்ன செய்யணும்? தலா கொடுத்து விட்டுவிட வேண்டும். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா அதை சொல்லி காட்டுகிறான். இதா தல்லத்துமுன் நிசா ஃபபலக்ன அஜலஹுன்ன ஃபஅம்சிகூஹுன்ன பிமாரூஃப் அவ் சர்ரிஹூஹுன்ன பிமாரூஃப். அவங்கள நல்ல முறையில வைத்து கொண்டு வாழுங்க, அல்லது நல்ல முறையில அவரை விட்டு விடுங்கள், அந்த பெண்களை விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே அல் பக்கராவிலே சொல்லி காட்டுகிறார்.
ஆக இன்று அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கணவன் தன்னோடு வாழல, எந்த உறவும் கிடையாது, ஆனா ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, என்னைய விடவும் மாட்டேங்கிறான், வாழவும் மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி பல் பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இப்ப ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி இளைஞர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வசனத்தை ஓதி காட்டுங்கள். அல் பக்கரா இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது வசனம், அதை ஓதி காட்டி அவங்களுக்கு சொல்லுங்க. நல்ல முறையில வாழ்ந்தா வாழ், இல்லாட்டி அந்த பெண்ணை விட்டுடு, அவன் வந்து இன்னொருத்தனோட திருமணம் முடிச்சு நல்ல விதமா வாழ்வாளா இல்லையா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆக கணவனுக்கு மனைவியுடைய உரிமை தெரியல, மனைவிக்கு கணவனுடைய உரிமைகள் தெரியல. இப்படி உரிமை மீறல் பிரச்சனைகள் ஆங்காங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அது நிறைய இருக்குது. பிள்ளைகளுடைய உரிமை உரிமை வந்து தந்தைக்கு தெரியும். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு அந்த பிள்ளைக்கு நல்ல பெயர் சூட்டி, அதுக்கு பிறகு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நல்ல கல்வியை போதிக்க வேண்டும். இது ஒரு தந்தையின் கடமை. அதன் பிறகு பருவ வயது வந்த பிறகு அவனுக்கு நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடிச்சு வைக்கணும். அதுவரை தந்தையுடைய கடமை. அப்ப இதை செய்யாதவர்கள் இன்று எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? இள வயதில படிக்க வைக்காம வேலைக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அவனுடைய வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்ப்போம். அப்ப அது மாதிரி பெற்றோர்கள் தம்முடைய பிள்ளையின் உரிமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். கல்வியை இன்னைக்கு கொடுத்துட்றாங்க, ஆனா ஒழுக்கத்தை கொடுக்க மறந்து விடுகின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்துல ஒழுக்கத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பெரியோர்களை எவ்வாறு மதிக்க வேண்டும், சிறியவர்களிடத்திலே அன்பு காட்ட வேண்டும், மற்ற உறவினர்களோடு இணங்கி வாழ வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு செய்திகள், ஒழுக்கங்கள் அங்கே இஸ்லாமிய மார்க்கத்திலே முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. ஒரு இமாமிடம் உங்களுடைய பிள்ளைகளை, சிறு குழந்தையை விடுகின்ற போது அந்த இஸ்லாமிய ஒழுக்கங்களை அவர் கற்றுக் கொடுக்கின்றார். தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வாறு கண்ணியம் செலுத்த வேண்டும், அவர்கள் மீது அவர்களை எவ்வாறு போற்ற வேண்டும், அவர்களை எவ்வாறு மதித்து நடக்க வேண்டும், அவர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் அந்த இள வயதிலேயே அந்த இமாம் கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் இத்தகைய வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப நீங்க உங்களுடைய பிள்ளைகளை டிகிரி அளவுக்கு படிக்க வைக்கிறீங்க, ஆனா இந்த பக்கம் குர்ஆன் ஓத தெரியல, ஒழுக்கம் தெரியல. அப்ப அதனால என்ன ஆகுது? அவன் பெரியவனாக ஆன பிறகு தந்தையின் மதிப்பு தெரியாமல் அந்த தந்தைகிட்டே கேட்கிறான், நீ என்ன என்னைய படிக்க வச்ச, நீ என்ன எனக்கு செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நன்றி கொன்றவனாக அவன் நடந்து கொள்கிறான். அப்படிப்பட்ட நிலைக்கு யார் காரணம்? அந்த பெற்றோர் தான் காரணம். இஸ்லாமிய ஒழுக்கங்களை அவருக்கு அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, அதற்கான வழிவகையை அவர் செய்யவில்லை. அதன் காரணமாக இன்று அவரையே எதிர்த்து, அந்த தந்தையை எதிர்த்து பேசக்கூடிய பிள்ளை அவன் முன்னால் நிற்கின்றான்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, மா நஹல வாலிதுன் வலதன் மின் நஹலின் அஃலல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதி, மிகப்பெரிய சொத்து அது என்ன சொன்ன என்னன்னு சொன்னா மின் அதபின் ஹசன், நல்லொழுக்கத்தை தவிர வேறொன்றும் இல்லை. நல்லொழுக்கத்தை விட சிறந்ததை ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்க முடியாது. அத்தகைய செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு தந்தை தன்னை பற்றிய மதிப்பு மரியாதை தெரிய வேண்டும், தன் பிள்ளைக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் அங்கே பள்ளிவாசலிலே கொண்டு வந்து விட வேண்டும், அங்கே மக்தபிலே பாடம் புகட்டப்பட வேண்டும். அந்த சிறு பிராயத்திலேயே அத்தகைய கல்வியை அந்த குழந்தை பெற்றால் அந்த பிள்ளை தாய் தந்தையினுடைய அருமை உணர்ந்து அது வளரும். தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வாறு கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை அது உணர்ந்து வளரும். இல்லைன்னு சொன்னா அந்த பையன் நல்லா வளர்ந்து ஆளாயிடுவான். இன்னைக்கு படிக்க வச்சு ஆளாக்கின பிறகு அவன் அந்த பெற்றோரை வீட்டை விட்டு துரத்திடுறான் மனைவி பேச்சு கேட்டு, அல்லது எதிர்த்து பேசுகின்றான், செலவுக்கு சரியான முறையில பணம் கொடுப்பதில்லை. இப்படியெல்லாம் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இது பெற்றோருடைய குறைபாடு. பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளுக்கான உரிமைகளை சரியான முறையிலே கொடுக்க வேண்டும். பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கான உரிமை என்ன என்பதை அங்கே விளங்கி அவர்கள் சரியான முறையிலே செய்தால் அதற்கான பிரதிபலனை அவர்கள் முதுமையிலே அனுபவிப்பார்கள். இல்லை என்றால் அதற்கான எதிர்வினையைத்தான் அவங்க சம்பாதிப்பாங்க. அதாவது அவன் எதிர்த்து பேசுவான், தன்னை எதிர்த்தே அடிக்கக்கூடிய அடிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதே போல பெற்றோருடைய உரிமையை பிள்ளைகள் உணர வேண்டும். பெற்றோருக்கு அல்லாஹ் தஆலா தன்னை வணங்குவதற்கு அடுத்த அந்தஸ்து கொடுக்கிறான். தன்னை வணங்குங்கள், அதாவது தனக்கு நன்றி செலுத்துங்கள், அடுத்ததாக பெற்றோர். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா பெற்றோரை அல்லாஹ் தஆலா முன்னிலைப்படுத்துகிறான். கலா ரப்புக்கு அல்லா தாபுது இல்லா ஐயா வபில் வாலிதைனி இஹ்சான். அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்துக்கு ஒரு கட்டளையை, ஒரு தீர்மானத்தை பண்ணியிருக்கிறான். கல்லா ரப்புக்கு அல்லா தாபுது இல்லா ஐயா, அவனை தவிர வேற யாரையும் நீங்க வணங்கக்கூடாது. ரெண்டாவது வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா தீர்ப்பு செய்து விட்டான். அப்ப தன்னை தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்திவிட்டு இரண்டாவது பெற்றோரை அங்கே அடுத்த இரண்டாவதாக சொல்கின்றார். அப்ப பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகிறான். அப்ப பெற்றோருடைய அருமை பெருமை என்ன, அவர்கள் எந்த அளவிற்கு நமக்காக பாடுபட்டார்கள் என்பதை பிள்ளைகள் உணர வேண்டும். அப்ப பெற்றோருக்கான மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களை நல்ல விதமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும். அவர்களிடம் பேசுகின்ற போது மென்மையாக பேச வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும்.
மற்றொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், அனிஷ்குர் லீ வலி வாலிதைக்க, எனக்கு எனக்கு நன்றி செலுத்து, வலி வாலிதைக்க உன்னுடைய பெற்றோருக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ் தஆலா அந்த தாயிடமிருந்து உன்னுடைய அந்த குழந்தையை அந்த தாய் பெற்றெடுக்கின்றால், சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு பெற்றெடுக்கிறாள் என்றெல்லாம் விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், இதற்காக எனக்கு நன்றி செலுத்து, அதன் பிறகு உன்னுடைய பெற்றோருக்கு நன்றி செலுத்து. அப்ப தன்னுடைய நன்றிக்கு அடுத்ததாக பெற்றோரை அல்லாஹ் தஆலா அங்கே வைக்கின்றான் என்றால் எந்த அளவிற்கு பெற்றோர் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை பிள்ளைகள் உணர வேண்டும். அப்ப தம்முடைய பெற்றோர் பெற்றோர் யாரிடமெல்லாம் பழகினார்களோ, யாரிடமெல்லாம் நட்பு கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய நண்பர்களை கூட தேடி சென்று அவர்களை கண்ணியப்படுத்துவதும் தன்னுடைய தந்தையை கண்ணியப்படுத்துவதை போன்றார். ஒருவருக்கு தந்தை இல்லை, தந்தை வஃபாத் ஆயிட்டாரு. இப்ப தந்தைக்கு செய்யக்கூடிய கடமை இன்னும் இருக்குதா? தன்னுடைய தந்தை யாரிடம் பழகினாரோ அவருடைய நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்டையும் அன்பா நடந்துக்கிறது, அவங்களை கண்ணியப்படுத்துறது. இப்படி நடந்து கொள்வது தந்தையை கண்ணியப்படுத்துவதை போல. அதை தாண்டி இன்னொன்று இருக்கிறது, அவர் இறந்த பிறகும், அவர் உயிரோடு இருக்கும்போது துவா செய்யலாம், இறந்த பிறகும் அவருக்காக துவா செய்வது. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுவனாக இருந்தபோது என்னை எவ்வாறு அவர்கள் அன்போடு வளர்த்தார்களோ அதுபோல இறைவா நீ அவர்களுக்கு அன்பு காட்டு, நீ கருணையை காட்டு என்று அவர்களுக்காக துவா செய்வது இந்த பிள்ளையினுடைய கடமை. அப்ப அல்லாஹ் தஆலாவே சொல்லிக் கொடுக்கிறான், பிள்ளை வந்து என்னென்ன செய்யணும், ஒரு மகன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் மூலமாக நமக்கு போதிக்கின்றான். அப்ப இத்தகைய உரிமைகளை நாம் பேண வேண்டும். இது பெற்றோர் வந்து பெற்றோருக்கான உரிமைகள், ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம். அப்ப இதை நாம் சரியான முறையிலே அவர்களுக்கான உரிமையை நாம் கொடுக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடாது. செலவுக்கு பணம் கொடுப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. அங்கே வைத்து விட்டு ஒரு பெட்டியில வச்சுட்டு இந்த பெட்டியில இருக்குது, நீங்க தேவைப்படும் போது எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அதுதான் வந்து தந்தைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. சில பேர் காசு செலவு வேணும், செலவுக்கு காசு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவன் நாளைக்கு தர்றேன் அப்படின்னா. அப்ப இது மாதிரியெல்லாம் கேட்க விடக்கூடாது. ஆக இப்படி ஒருவருடைய உரிமையை ஒவ்வொருவரும் தம்முடைய உரிமையை பேணி நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும். இப்படி நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய அன்பும் அவனுடைய கருணையும் நமக்கு கிடைக்கும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நாம் கவனிக்க வேண்டும். அபர்ருல் பிர்ரி அன் யசில ரஜுலு உத்த அபி, ஒரு மனிதன் செய்யக்கூடிய மிக நற்செயல்களில் மிகச்சிறந்தது தன்னுடைய தந்தை யாரிடம் பழகினாரோ அந்த அன்பை, அந்த மஹப்பத்தை தொடர்வது, அவரோடு இணங்கி வாழ்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களை, சகோதரர்களை, இப்படி நாம் பார்க்கின்ற போது, அப்படி வரிசையாக தொடர்ந்து பார்க்கின்ற போது ஒரு தொழிலாளியின் உரிமை எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது, அந்த உரிமையை சரியான முறையில கொடுப்பதில்லை, முதலாளிகள் கொடுப்பதில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில நம்ம பார்க்கின்ற போது ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் வேலை செய்ய முடியும்? தொடர்ந்து எட்டு மணி நேரம் வேலை செய்யலாம். அப்ப அதுல பிரேக் டைம்லாம் நாங்கள் கொடுக்குறோம், சரி ஓகே, அதெல்லாம் சேர்த்துக்கிட்டாக்கா ஒரு பத்து மணி நேரம் வேலை செய்யலாம். அதை தாண்டி பன்னெண்டு மணி நேரம் பதினான்கு மணி நேரம் வேலையை வாங்கிக்கிறது. எப்படி அவன் வந்து நிம்மதியாக தன்னுடைய வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்க முடியும்? எப்படி தம்முடைய பிள்ளைகளோடு பேச முடியும்? எப்படி தம்முடைய மனைவியோடு பேச முடியும்? அப்போ ஒரு தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை சரியான முறையில கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஒரு ஹாதிம் பணியாளன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுங்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். இப்பொழுது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டமன்றத்தில் ஒரு ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதாவது தனியார் நிறுவனங்களில் தொழிலாளர்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த குரல் வாக்கெடுப்பு மூலம் அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு எதிர்கட்சிகள் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து அதை எதிர்த்தன் காரணமாக அந்த மசோதா கிடப்பில் போடப்பட்டது என்பதை நாம் அறிகின்றோம். ஆக பன்னெண்டு மணி நேரம் ஒருத்தன் வேலை செஞ்சா அடுத்தடுத்த செயல்பாடுகள் அவனுக்கு தொய்வு ஏற்படும், உடல் ரீதியாக அவன் பாதிக்கப்படுவான், குடும்ப வாழ்க்கையை சரியான முறையில மேற்கொள்ள முடியாது. பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போயிட்டு வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுது. அப்புறம் குடும்பத்துல பேச முடியல. அப்ப அவன் போய் சேர்றது இரவு பத்து மணி ஆயிடுது. இப்படியான நிலை ஆங்காங்கே இருக்கிறது. தனியார் கம்பெனியில வேலை செய்யக்கூடியவங்க பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப அதனாலதான் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அவர்களுக்கு ஏற்பட்டு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இதுதான், உரிமைகள் மீறப்படுவது, உரிமைகளை சரியான முறையில கொடுக்கிறது இல்லை. தொழிலாளர்களுக்கான உரிமைகள் இருக்கின்றன, அவற்றை சரியான முறையில கொடுத்தா அவங்க நல்ல முறையில வேலை செய்வாங்க. அப்ப இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நடந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க ஒட்டகத்துல போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க எந்த ஆடை அணிந்திருக்கிறார்களோ அதே ஆடை தன்னுடைய ஹாதிம், தன்னுடைய அடிமைக்கும் அணிவித்திருந்தார்கள். என்னப்பா ரெண்டு பேரும் ஒரே ஆடை அணிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறார். அப்படி கேட்ட போது அவர் சொல்றார், நான் ஒரு தடவை ஒரு ஒருவரை நான் திட்டிட்டேன். அப்படி திட்டும் போது தாயை குறித்து, தாயையும் சேர்த்து அப்படி அவரை திட்டிட்டேன். அந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னிடத்திலே அறியாமை கால பழக்க வழக்கம் இன்னும் குடிகொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிவிட்டு இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், இந்த சகோதரர்கள் இருக்கின்றார்களே அவர்கள் உங்களுக்கான உங்களுக்கான அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய வெகுமதி. அவரை நான் ஏசி கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. அந்த நேரத்துல நீ அறியாமை காலத்து பழக்கம் ஒன்றை கொண்டிருக்கும் மனிதராகவே இருக்கின்றீர், அடிமைகள் உங்களின் சகோதரர்கள் ஆவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அடிமைகள் இருக்காங்களே அவங்க உங்களுடைய சகோதரர்கள். இன்றைக்கு நாம எடுத்துக்கொண்டா நமக்கு டிரைவர் இருக்காரு, வீட்டுல வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க, மற்றவங்க இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து நம்முடைய சகோதரர்களை போல நாம் பாவிக்க வேண்டும். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போ சொல்கின்ற போது கடைசியாக சொல்கின்றார்கள், ஜஅலஹுமுல்லாஹ் தஹத்த ஐதீக்கும், அவர்களை உங்களுக்கு கீழே அல்லாஹ் தஆலா வேலையில வச்சிருக்கிறான். ஃபமன் கான அஹூஹு தஹத்த யதி, யாருடைய ஆளுமையின் கீழ் அந்த சகோதரர்கள் இருக்கின்றாரோ, ஃபல் யுதிமுகு மிம்மா யௌகு, அவர் சாப்பிடுவதை அவருக்கும் கொடுக்கட்டும். அதாவது அந்த முதலாளி சாப்பிடுவதையே அந்த தொழிலாளிக்கும் கொடுக்கட்டும். வல் எல்பிசுகு மிம்மா எல்பஸ் வல் யுல்பிசுகு மிம்மா எல்பஸ், அவர் அணிவதையே அந்த தொழிலாளிக்கும் அணிவிக்கட்டும். வலாத்து கல்லிஃபூகும் மா யகுலிபுகும், அவர்களை மிகைத்து விடுகின்ற வேலைகளை அவர்களுக்கு கொடுக்காதீங்க. அதாவது அவங்களால செய்ய முடியாது, செய்ய முடியாத வேலைகளை அவர்களுக்கு கொடுக்காதீங்க. அப்ப அதுதான் இந்த எட்டு மணி நேரம் என்பது பன்னெண்டு மணி நேரம் ஆக்கி அவனுக்கு சிரமப்படுத்துவது. அப்ப அவனுக்கு செய்ய முடியாத வேலைகளை அவருக்கு கொடுக்காதீங்க. மிகப்பெரிய பாரத்தை தூக்க சொல்றது, மிகப்பெரிய மூட்டையை தூக்க சொல்றது, நீயா தூக்கிட்டு வா அல்லது இழுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்துறது, இது மாதிரி நீங்க செய்யாதீங்க. அப்படியே ஏதாவது நிர்பந்த நிலையில செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நீங்களும் உதவி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டது. ஆக இப்படி ஏராளமான செய்திகளை நம்ம பார்க்கின்ற போது ஒவ்வொருவரும் அவரவருடைய பிறருடைய உரிமையை பேண வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்படி நம்ம பார்க்கின்ற போது இன்று ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் மக்களுடைய உரிமைகளை மீறுகின்றார்கள், எல்லை மீறுகின்றார்கள். அதே போல சட்டங்களை மாற்றுகின்றார்கள். இப்பொழுது வக்ஃபு சட்டம், வக்ஃபோருடைய சட்டத்தை திருத்த திருத்தி அமைக்க வேண்டும் என்று பல்வேறு திருத்தங்களை அதிலே சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மக்களுக்கு மோசடி செய்யக்கூடிய, முஸ்லிம்களுடைய உரிமைகளை மீறக்கூடிய செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அதாவது நேற்று நடைபெற்ற சுதந்திர தின கூட்டத்திலே விழாவிலே அவர் பேசியிருக்கின்றார். தொண்ணூத்தி எட்டு நிமிடங்கள், அதாவது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கார். அப்ப எத்தனையோ செய்திகளை பேசினார், அத்தனையும் பொய்யான செய்தி. ஒரே தேர்தல், ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல் இப்படி சொல்லிட்டு ஒரு தேர்தல் இப்ப நடந்துச்சு. எவ்வளவு நாள்? நாற்பது நாளுக்கு மேல, நாற்பத்தஞ்சு நாள் தேர்தல் நடந்து முடிஞ்சுது. அப்ப பேசுவதெல்லாம் பொய், செயல்பாடு ஒன்று வேறொன்றாக இருக்கிறது. ஆக இப்படி நாம் பார்க்கின்ற போது அவர் பேசக்கூடிய மிக முக்கியமான செய்தி சிவில் கோடு வரணும் அப்படின்னு. ஏற்கனவே சிவில் கோட்ல தான் இருக்கிறோம். யாருக்கு வந்து எல்லாமே வந்து சிவில் கோட்ல தான் இருக்கணும். அவன் திருடினாலும் என்ன என்ன தண்டனையோ அதே போலதான் நமக்கும். ஒரு முஸ்லீம் திருடினாலும் ஒரு இந்து திருடினாலும் ஒரு கிறிஸ்தவன் திருடினாலும் எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை தான். ஒரு முஸ்லீம் கொலை செய்து விட்டாலும் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவோ யார் கொலை செய்து விட்டாலும் எல்லாருக்கும் ஒரே தண்டனை தானே. அப்ப இதுல எங்க சிவில் தான் ஏற்கனவே இருக்குது. சில முக்கியமான முக்கியமான சட்டங்களில் மட்டும்தான் தனியார் சட்டம் அங்கே வருகின்றது. திருமணம் உள்ளிட்ட தலாக்கு இது போன்ற விஷயங்கள்ல தான் தனியார் சட்டம் வருகிறது. இது எல்லாத்துக்குமே ஒன்னா வரணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகின்றார். ஆக மனிதர்களுடைய உரிமையை மதிப்பதில்லை. ஆட்சியாளர்களிலிருந்து குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவரும் பிறருடைய உரிமையை மீறுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே ஒவ்வொருவரும் பிறருடைய உரிமையை பேணி தம்முடைய கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஒவ்வொருவரும் தம்முடைய பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பொறுப்புணர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்குவானாக. வாஹிதா வான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்ச நேரத்துக்கு உள்ள வந்துருங்க, இடம் இருக்குது பின்னால, முன்னால இடம் இருக்குது, அப்படியே வந்துருங்க.